அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Blossom Views. இன்றைக்கி நம்ம சேனலில் பூரி கிழங்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு 4 உருளைக்கிழங்க வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மல்லித்தழை, கருவேப்பிலை. வெங்காயத்தை இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். கடலப்பயிறு இது கூட போடணும், நான் மறந்துட்டேன், இந்த ஸ்டேஜில் போட்டுட்டேன். இப்போ நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட எடுத்து வச்ச பச்சை மிளகா கீரி ஒன்று வச்சுருந்தேன், அதை போட்டுக்கலாம். கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இது கூட கல் உப்பு போட்டுட்டு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். காஞ்ச மிளகா 3 போட்டுக்கலாம் இது கூட. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூட தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளியை வதக்கிட்டு அது கூட எடுத்து வச்சிருந்த மல்லித்தழையை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட மிளகாய்த்தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்க தோல்லாம் எடுத்துகிட்டு நம்ம மேஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப மேஷ் பண்ண தேவையில்லை, 1 2ஆக மேஷ் பண்ணால் போதும். இப்போது உருளைக்கிழங்க மேஷ் பண்ணியாச்சு. இப்போ அதை அந்த வெங்காயத்தை கூட போட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு தேவைப்பட்டால் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. பூரியும் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இது பூரிக்கு சப்பாத்திக்கு ரெண்டுக்குமே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.